Ein
அனைத்து யூடியூப் உள்ளவங்களுக்கும் எங்களுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அத்தோடு எங்களுடைய கிராமத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் எனக்கு தெரிந்தவர் இவர் எங்களுடைய குடும்பத்தை அழைப்பு விடுத்திருந்தார் வரும்படி, கிறிஸ்துமஸை தங்கள் வீட்டில் கொண்டாடும்படி.
Und schöne Weihnachten. Gesundheit, da die Kinder dabei sind, Kinder
அதற்கு நாங்களும் அவர் வீட்டில் வந்து அவர்களுடன் சேர்ந்து உணவு சாப்பிட
Danke, dass wir eingeladen wurden.
Damen sind dabei.
போகின்றோம்.
Finde ich ganz toll.
அவர்களுக்கும் எங்களுக்கு Christmas வாழ்த்துக்களை சொல்லி Christmas பரிசுகளை எங்களுக்கும் தந்து அவர்களுக்கும் எங்களுடைய பரிசுகளை நாங்களும் கொடுத்து அந்த
Und ja, noch schöne Stündchen zusammensitzen.
Perfekt.
கிறிஸ்துமஸை நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து கொண்டாடி இருக்கின்றோம். இவர்கள் வந்து இது வந்து பழைய காலத்து வீடு.
Danke.
1745ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு பழைய காலத்து வீடு. பழைய காலத்து பொருட்கள் எல்லாம் அனைத்தும் இந்த வீடை சுற்றி இருக்கின்றது. அதையும்
Ja.
பதிவில் வந்து நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். அப்பதிவையும் தொடர்ந்து அதை பாருங்கள். அத்தோடு எனது மகளும் வந்து தூர இருந்து தான் வந்திருக்கின்றார். அவளும் வந்து 700 கிலோமீட்டர் இருந்து தான் போய் படிக்கின்றார். அவ வந்து மருத்துவத்துறையில் படித்து கொண்டிருக்கின்றார். அவர்களும் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து இந்த அழைப்புக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். பாருங்கள் எப்படி இருக்கு என்று சொல்லி.
எடுக்கிறீங்க.
Ja.
Schon wieder. Frohe Weihnachten.
Prost. Prost. Ja.
Ja. Schön.
Mutter, Mutter auch noch.
Ja.
Okay.
Guten Appetit.
Ja.
Guten Appetit.
Das ist Bier trinken oder?
இப்போது அந்த பரிசுகளை தந்திருந்தார். எனக்கு பரிசுகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பரிசுகளையும் தந்திருந்தார்கள். அந்த பரிசுகளையும் வேண்டி பார்த்து சந்தோஷம் அடைந்தோம். அவர்களுக்கும் கொடுத்த நாங்கள் சிறிய பரிசு என்றாலும் அவர்களும் அதை எடுத்து பார்த்து பெரிய சந்தோஷம் அடைந்தார்கள். மிகவும் சந்தோஷமாக இருந்தது இந்த பொழுது.
அவர் வந்து இந்த காசை வந்து மடிச்சு நட்சத்திரம் மாதிரி செய்திருக்கிறார். இங்கே அதை நான் இதை பேப்பர் தான் நினைச்சிட்டேன். ஆனா காசு நாங்க சொல்லி காசை வச்சு இப்படி மடிச்சு வச்சிருக்காரு. ஓ, hier.
Fahrrad gebastelt, ne?
Ja, hat er ja gemacht. Oh, danke schön, war das.
Und mein Onkel, mein Onkel ist auch.
Ja, hier. இது அவர்ட்ட Onkel. Dankeschön, Jutta. Jutta, ja, Dankeschön, war eingeladen und dann alles gut, ne? Ja.
Ganz gerne. Richtig toll.
அடுத்த ரூமை ஒருக்கா போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
Der geht aber noch weiter.
சூமாக Shoe is It's
Nein, nein, lass, lass, lass.
Das ist echt gemütlich.
warm, I say.
So, jetzt gehen wir weiter.
Ja.
Und hier war Unterricht.
Also dieser Raum ist der Boden kaputt, deswegen haben wir es zugestellt.
Ah.
Und dann
Das war seine Frau auch hier. Ja.
ist das hier noch.
Ja.
Sita, wenn es einigermaßen warm ist, dann setze ich mich mittags hier hin, mache so ein Schläfchen hier.
Ja,
Aber jetzt ist zu kalt, ne?
Ja.
Trotz Decke, dann sitze ich hier.
இந்த ரேடியோ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது பழைய காலத்தில் நம்ம நாட்டில் அந்த காலத்தில் நாங்கள் பார்த்த ரேடியோ.
Sehr schön.
எப்படி that's antique radio, yeah.
Schönes altes Radio, ne? Das ist von meinen Eltern noch.
Also, இது வந்து இவ அந்த யூட்டா அந்த ரேடியோவா இந்த ரேடியோன்னு சொல்லி இந்த ரேடியோ இருக்குது.
Das sind
Ja, so, ja, so alt. Wie alt ist der Radio?
Das sind meine Eltern.
Der Radio?
Ja, Radio.
Das ist meine Mutter.
Der ist über 100 Jahre alt.
100 Jahre, ja, 100 வருஷத்துக்கு மேலே பழசான ரேடியோ.
Alzheimer gehabt.
Ja.
Und das war noch so, da war sie Anfang 80, da fing das dann an, aber da war sie noch ziemlich normal so.
Wie alt ist deine Mama geworden?
Das ist der Vater.
94.
Oh, wow. Wow.
Ja.
Ne?
Ja, also mit 85.
Und das sind
சிலவற்றை எங்களுடைய குழந்தைகளுக்கும் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள்.
Kinder
எப்படி அவர்களுடைய குடும்ப போட்டோக்களை காட்டி அதை சொன்னார்கள்.
Also da, ne? Ja.
இப்போ பிறந்தது அவருடைய குடும்பத்தார்கள் எல்லாத்தையும் காட்டினார்கள்.
Also Eltern und sechs Kinder. Papa, Mutter von Jutta.
Hochzeit. Und das ist meine Oma.
Wo?
Das Ja.
Ah, das Kleine. Mhm. Ah, ja.
Die ist auch ganz alt geworden. Also,
Wie alt war die? Hast du ja echt eine Familie, die sehr alt wurde? Das ist ungewöhnlich.
Ja, ja. Ja.
Aber ist gut.
Ja.
Also, hast du gute Gene.
Ja. Ja, wahrscheinlich.
Jutta.
Ja, und das sind Farhats
Das war Farhats Familie, ja.
alle Kinder und Eltern.
Ah, ja. Welche ist jetzt in New York?
Das sind Farhats Geschwister. Das ist keine Töchter.
எல்லா அந்த ஃபோட்டோவில் காட்டி என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் சகோதரங்கள் பிள்ளைகள் எல்லாருக்கும் சொல்லினோம்.
Vater eine Schwester, die kennst du auch, die Schappa.
Ja, hab ich gesehen, ja.
Und das ist die jüngste Schwester, und die ist schon verstorben, auch Alzheimer.
Oh.
Und das ist der Bruder, den wo
Fahad, wie viel Quadratmeter der Haus ist?
Das
இந்த வீட்டு இந்த சுத்தளவு வந்து 2600 சதுர மீட்டர்.
Ja.
2600 Quadratmeter.
இதனுடைய பரப்பளவு 3 ஹெக்டரில் வந்து இருக்கிறது நிலப்பரப்பு.
Ah ja, groß, sehr großer Haus. Aber Grundstück noch mehr groß, ja.
30,000 சதுர மீட்டர் வந்து அந்த
Grundstück ist 3 Hektar.
Ja, 3 ஹெக்டர்ல வந்து
நிலப்பரப்பும் அமைந்துள்ளது. பழைய காலத்து வீடு 1745ஆம் ஆண்டு இது வந்து கட்டப்பட்டது.
அந்த கார்டன் இருக்குது.
இந்த கிராமத்தில் வந்து இந்த வீடு தான் முதல் முதலாக அமைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி அவர் எங்களுக்கு கூறியிருந்தார்.
2600 Quadratmeter complete von Fläche, ja.
இதில் நிறைய பழைய பொருட்கள் எல்லாம் இருக்கின்றது.
2600 சதுர மீட்டர் வந்து இந்த வீட்டு இந்த சுத்தளவு.
அந்த காலம் பாவித்த பொருட்கள் எல்லாம் இருக்கின்றது. அது பெரிய அங்கால நிறைய இடங்களில் அது வைக்கப்பட்டிருக்கின்றது.
பெரிய ஒரு வீடு.
அது நான் ஒரு நேரத்தில் இதனுடைய விவரங்களை எடுத்து இந்த பதிவு செய்து இந்த பதிவின் ஊடாக உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
30.000 Quadratmeter complete metre வந்து இந்த Grundstück இந்த
அதை அப்புறம் வருங்காலங்களில் அப்படியான பதிவுகளை எடுக்கின்றேன். இன்று வந்து அவர்களை எங்களுக்கு சாப்பாட்டு அழைப்பு விடுத்தது. அந்த சாப்பாட்டையும் உபசரித்து அதை கவனித்து எங்களை நல்ல மாதிரி அவரோட சந்தோஷமாக அந்த கிறிஸ்மஸ் பிறப்பை நாங்கள் கொண்டாடி இருக்கின்றோம். அதைத்தான் இப்பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
Und was ist das, Jutta?
Ach so, das sind Blätterteig soll das sein. Blätterteig Und da habe ich ein bisschen so Brie-Käse und etwas.
So. Du bist hier.
சாப்பாடுகள் எப்படி செய்தது என்னன்னு சொல்லி எனது பிள்ளைகள் வந்து விசாரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதை அவர்கள் விளக்கமாக கூறிக்கொண்டிருக்கின்ற அவருடைய மனைவியர்.
Nee, bei uns im Garten.
Apfelbeere.
Eine Apfelbeere heißt die. Ja.
Apfelbeere.
Diese kleinen Äpfel.
Ganz kleine Beeren. Schwarze
Ich google mal. Kannst kurz auf dein Handy schauen?
Apfelbeere. Oder Aronia.
Der hat mehr Vitamine als Zitronen und Apfelsinen zusammen.
Ach, dann kann man ja nur gesund werden.
Und das ist sehr gesund und es schmeckt sehr gut.
Aber Winterzeit auch, das ist blutet, oder?
Bitte?
Winterzeit auch blutet. Jetzt auch
Nee, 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 nee.
Nee, nee.
Jetzt ist alles klar.
Frage, ich wollte eine Frage.
Ja.
Der Haus ist wie Antik aus. Welche Baujahre der Haus ist
இந்த வீடு பழைய காலத்து முறைப்படி பழைய காலத்து சாமான் எல்லாம் இருக்கின்றது. எத்தனை எப்போ வந்து இது கட்டப்பட்டதுன்னு சொல்லி அவரிடம் கேட்டிருந்தேன்.
45.
1745ஆம்
1745ஆம் ஆண்டு இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. அவ்வளோ பழைய பழைய காலத்து இந்த பழைய காலத்து வீட்டில்
இது ஆரம்ப காலத்தில் இந்த கிராமத்தில் வந்து அமைக்கப்பட்ட ஒரு முதலாவது வீடு. இதில் வந்து இந்த ஜக்கெட்டுகள் கொழுவுற அந்த கம்புகள் கூட அந்த காலத்தில் வந்து பாவித்த அந்த கம்புகளையும் அதையும் காட்டி கூறியிருந்தார். இதுவும் வந்து அந்த காலத்தில் வந்து ஜக்கெட்டுகள் வந்து கொழுவுவதற்காக இந்த கிராமத்தில் இருந்த பிள்ளைகளை வந்து இந்த வீட்டில் வந்து பாடம் ஐந்தாம் வகுப்பு வரையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பெரிய ஒரு நிலப்பரப்பு, பெரிய வீடு
இது வந்து முதல்ல ஒரு பள்ளிக்கூடமா இருந்திருக்கு.
படிப்பு சொல்லி
அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த உடுப்பு, அந்த ஜக்கெட்டு கொழுவுற இது வந்து அந்த முதலாவது சரி கட்டின ஜக்கெட் கொழுவி இருக்கிறது வந்து செய்திருக்கணும்.
அந்த காலங்களில் அப்படித்தான் இந்த வீடு இருந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு சிலவற்றை பழைய கதைகளை வந்து கூறியிருந்தார். அத்துடன் பழைய காலத்து டெலிஃபோன்கள் இந்த கிராமத்தில் வந்து இந்த வீட்டுக்கு தான் முதல் முதலாக டெலிஃபோன் வந்ததுன்னு சொல்லி அந்த கிராமத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து இந்த வீட்டில் தான் வந்து டெலிஃபோனை வந்து டெலிஃபோன் கதைத்து விட்டு அதற்கு அந்த யூனிட் ஓடுவதை அந்த அதற்கு பணம் கொடுத்து விட்டு செல்வதாகவும் கூறியிருந்தார். அப்படி அடுத்தது இந்த வீட்டு
Entweder mussten die alle hier hinkommen, anrufen, weil keiner hat Telefon gehabt. Entweder müssen die, deswegen war der Uhr hier.
Ja.
Wenn die kamen, haben telefoniert.